அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, மாட மாளிகையில் வாழ்பவர்கள் முதல் பிளாட்பாரத்தில் வசிப்பவர்கள் வரை அனைவருக்குமே அதிர்ஷ்டத்தின் மேலே ஒரு தனி விருப்பம், தனி மரியாதை, தனி கவனம் இருக்கும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் அப்படின்னா என்ன, அதை எப்படி நம்ம அடையணும், நாம் விரும்பும் போது வருவது அதிர்ஷ்டமா அல்லது எதிர்பார்க்காமல் தேடி வருவது அதிர்ஷ்டமா அப்படிங்கிறத பற்றி ஒரு குட்டி கதையாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது ஜாதக ரீதியாக பார்த்தோம்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. அதாவது ஜாதகத்தில் லக்கணத்தில் இருந்து 5வது இடம். இந்த பிரபஞ்சத்திடம் நாம் எதிர்பார்க்கும் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய தகுதிகள் நம்மிடம் இருக்குதா அப்படின்னு தான் நம்ம முன்ன பார்க்கணும். இந்த பிரபஞ்ச சக்தி ஒருவருக்கு வழங்கும் அதிர்ஷ்டத்தை பெற என்ன தகுதி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன புராண கதை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அர்ஜுனனும் கிருஷ்ணரும் போயிட்டுருக்குறாங்க. அப்போ ஒரு முதியவர் தனக்கு தர்மம் செய்யும்படி கேட்குறாரு. அர்ஜுனன் அந்த நேரத்தில் அந்த முதியவருக்கு 1000 பொற்காசுகளை கொடுக்குறாரு. அந்த முதியவரும் ரொம்ப மகிழ்ச்சியாக அதை வாங்கிக்கிட்டு நம்மளுடைய குடும்பத்துக்கு ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு இதுவே போதும் அப்படின்னு எண்ணிக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. அப்போது இதை கவனித்த ஒரு திருடன் பொற்காசுகளை அந்த வயசானவர்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டு போயிடுறான். கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் அந்த வழியில் வந்த அர்ஜுனன்கிட்ட முதியவர் நடந்ததை சொல்லி இந்த மாதிரி எல்லாம் திருட்டு போயிடுச்சு அப்படின்னு நடந்ததை சொல்கிறாரு. அப்போ மறுபடியும் அர்ஜுனன் என்ன பண்ணுறாருன்னா விலை உயர்ந்த நவரத்தின கல்லை கொடுக்குறாரு. அதையாவது பத்திரமா நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. முதியவரும் சரி கவனமாக வீட்டுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தன்னுடைய மனைவிக்கிட்டேயும் பிள்ளைங்கக்கிட்டேயும் கூட சொல்லாமல் ஒரு பரண் மேலே இருந்த பானையில் இதை ஒளிச்சு வச்சிட்றாரு. இது தெரியாத அந்த முதியவருடைய மனைவி பரண் மேலே இருந்து அந்த பானையை எடுத்து ஆற்றுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வரத்துக்கு போயிடுறாங்க. அப்போ அந்த பானையை கழுவும் போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த விலை உயர்ந்த கல் ஆற்றுல விழுந்துருது. தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த அம்மா பானையோட வீட்டுக்கு வராங்க. அப்போ வெளியே இருந்து வந்த அந்த முதியவர் அந்த குடத்தை பார்த்ததும் அதிர்ச்சியாகி இந்த கல் எங்கே போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய மனைவி கிட்ட கேட்குறாரு. எதுவும் தெரியாமல் அவங்களும் முழிக்கிறாங்க. அப்போ அந்த ஆற்றுக்கு போயிட்டு பல மணி நேரம் தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்தும் பலன் இல்லாமல் அந்த கல் கிடைக்காம திரும்பி வந்துடுறாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மறுபடியும் கண்ணனும் அர்ஜுனனும் அந்த முதியவரை பார்க்கும்போது அந்த முதியவர் வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. அப்போ அர்ஜுனன் சொல்கிறான், இவர் வந்து ஒரு அதிர்ஷ்டக்கட்டை அப்படின்னு. அதை ஆமோதித்த கண்ணன் வந்து இந்த முறை வந்து நீ இந்த முதியவருக்கு 2 காசு மட்டும் கொடு அப்படின்னு சொல்லிடுறாரு. அர்ஜுனனும் அதை கொடுத்து அனுப்பிட்டு கண்ணனை பார்த்து இந்த 2 காசு அவருக்கு என்ன சந்தோஷத்தை கொடுத்துடும் அப்படின்னு கேட்கும்போது கண்ணன் சொல்கிறார், எனக்கும் தெரியல, இருந்தாலும் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் அர்ஜுனனுடன் முதியவர் பின்னாடியே போகிறாங்க. அப்படி செல்லும் வழியில் மீனவர் ஒருவர் உயிருடன் வைத்திருந்த 2 மீன்களை வாங்கி கொள்ளும்படி முதியவர்கிட்ட கேட்குறாரு. யோசித்த முதியவர் வந்து இந்த காசுகளை எப்படியும் நம்ம குடும்பத்துக்கு ஒருவேளை பசியை கூட போக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த மீன்களை வாங்கி ஆற்றிலேயே விட்டுறலாம், புண்ணியமாவது மிச்சமாகட்டும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி வாங்கி ஒரு மீனை வந்து ஆற்றுல விட்டுறாரு. இன்னொரு மீன் தொண்டையில் ஏதோ சிக்கியிருக்கிற மாதிரி பார்த்த அவர் வந்து மீனின் வாயை வந்து பிளந்து பார்க்கும்போது அதை பார்த்ததுமே பிரமிப்போட உச்சத்திற்கே போயிடுறாரு. அது வந்து அவர் மனைவி தவற விட்ட விலை உயர்ந்த கல். ரொம்ப சந்தோஷப்பட்டு சிக்கியாச்சு அப்படின்னு கூச்சலிட்டுறாரு. அதே நேரம் யதார்த்தமாக அந்த வழியில் இவரிடம் கொள்ளையடித்த திருடன் வரான். அவன் வந்து பயந்துக்கிட்டு நம்மளை தான் முதியவர் சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு திரும்ப ஓடுறான். அப்போ வந்து கண்ணனும் அர்ஜுனனும் அவனை பிடிச்சிட்டு அவனை வந்து சிறையில் அடைச்சிட்றாங்க. அவனுடைய வீட்டில் போய் பார்த்துட்டு திருட்டு போன பொருட்களை எல்லாமே பறிமுதல் செஞ்சு இது எல்லாமே அந்த முதியவருக்கே கொடுத்துட்றாங்க. அர்ஜுனன் கேட்குறான் கண்ணன் கிட்ட, வாழ்வில் எத்தனை விசித்திரங்கள், அதிலும் இது போன்ற நிகழ்வுகள் எப்படி சாத்தியமா அப்படின்னு கேட்குறாரு. கண்ணன் சிரிச்சுக்கிட்டே, இவருக்கு நீ முன்னாடி கொடுத்தது வந்து தனக்கும் தன் குடும்பத்துக்கும் மட்டுமே எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சாரு. அடுத்தது நீ கொடுத்தது விலை உயர்ந்த கல், தானும் உபயோகிக்காமல் மற்றவங்களுக்கும் பயன்படாமல் ஒளிச்சு வைக்கணும்னு நினச்சாரு. அதனால தான் ரெண்டுமே அவர்கிட்ட தங்கலை. இப்போ தாங்கிட்ட இருக்கிறது ரொம்ப குறைவு அப்படின்னாலும் தனக்கு உதவாத இருந்தாலும் இன்னொரு உயிருக்காவது உதவட்டும் அப்படின்னு நினைக்கிறதுனால இந்த புண்ணியத்தால் தான் அவங்க இழந்த செல்வத்துக்கு மேலாக இன்னும் நிறைய செல்வத்தை வந்து அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு கண்ணன் சொல்கிறாரு. இந்த கதையோடைய நீதி என்ன அப்படின்னா, பொது நலம் உள்ளவர்களுக்கும் தான தர்மம் செய்பவர்களுக்கும் பாவ புண்ணியம் பார்ப்பவர்களுக்கும் அதிர்ஷ்ட கடாட்சமும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதோடு சேர்ந்து நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு பொறுமையாகவும் விடாமுயற்சியோடும் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதற்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதை. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிச்சயம் அதிர்ஷ்டம் உங்களையும் தேடி வரும். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.